Lokesh கனகராஜோடைய டைரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் rajinikanth சாரோடைய நடிப்பில் கூலி படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அண்ட் ரொம்பவே மும்முரமாக ஷூட்டிங்லாம் போய்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இப்போ வந்துட்டு இந்த படத்தில் நம்ம shruthi hassan அவர்கள் நடிச்சிருக்காங்க. அவங்க சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காங்க, லோகேஷ் கனகராஜ் வந்து இந்த ஸ்கிரிப்டை வந்து நரேட் பண்ணி எனக்கு வந்து பிரீத்தி அப்படின்ற ரோல் தான் நான் வந்து ப்ளே பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அண்ட் என்னுடைய கேரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு சோலாக வந்து காமிச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரியும் வந்து சொன்னாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, என்னுடைய ரோல் மூலயமா எல்லாருமே ரிலேட் பண்ணிப்பாங்க அப்படின்னும் சொன்னாங்க. அண்ட் இந்த படத்தில் நான் சத்யராஜ் சாரோடைய பொண்ணாக நடிக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொன்னாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, இனிமேல் மியூசிக் வீடியோ வந்து பண்ணக்குள்ளே தான் வந்து லோகேஷ் அவர்கள் இது எல்லாத்தையும் நரேட் பண்ணி நான் ஓகே பண்ணேன் அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஒவ்வொருத்தவங்க ஹைப் ஏற்ற ஏற்ற இந்த படத்தின் மேலே அதிகமாக எதிர்பார்ப்புகள் கூடிக்கிட்டே இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.